பல கிலோ கலோரி வெப்பம் தேவைப்பட்டது. எதற்கு? அந்த உணவு முழுக்க அப்படியே எரிஞ்சு பஸ்பமாகிறதுக்கு இல்ல, அப்படியே ப்ராசஸ் ஆகி அது சத்துக்களை விட்டு அதை பிரிச்சு தனியா எடுப்பதற்கு எவ்வளவு வெப்பம் தேவைப்பட்டது அப்படின்னா, பல டன் விறகை எரித்தால் எவ்வளவு வெப்பம் தேவைப்படுமோ அந்த அளவு வெப்பம். எத்தனையோ டன் விறகை போட்டு மொத்தமா எரிச்சோம்னா பத்து டன் இருபது டன் விறக போட்டு மொத்தமா எரிச்சா எந்த அளவுக்கான வெப்பம் வருமோ அவ்வளவு வெப்பம் தேவைப்பட்டது. எதற்கு? அந்த ஒரு குவளை உணவை டைஜஸ்ட் பண்றதுக்கு. அதுவும் நம்ம உடம்பு மாதிரி நைட் அப்படியே உள்ள போட்டோம்னா தேவையான சத்தெல்லாம் எடுத்துட்டு அடுத்த நாள் காலையில ஒரு மலை கழிவாக வெளியே வந்து விடுகிறது. அந்த மாதிரிலாம் கிடையாது. அது என்ன பண்ணுச்சு, மீதம் இருக்கிறது கருகி ஏதோ சாம்பலும் கீம்பலுமா மீதம் இருக்க பகுதி வந்தது. அதுல முழுசா இருக்க சத்துக்கள்லாம் எடுக்கப்பட்டதுன்னா அதுவும் முழுசா முடியல. அப்போ நம்ம சாதாரணமா வேலை வேலைக்கு உள்ள போட்டுக்கிட்டே இருக்கோமே, உள்ள இறைவனுடைய படைப்பை பார்த்தா அவ்வளவு பெரிய டைஜஸ்டர் உள்ள இயங்கி கொண்டிருக்கிறது. அவ்வளவு டன் விறகை எரித்தால் எந்த வெப்பம் ஏற்படுமோ அந்த அளவுக்கு வெப்பம் எங்க இருக்கு?